நம்ம காரைக்குடியிலேருந்து திருப்பூருக்கு பஸ்ஸில் போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஃபுல் வீடியோ தான் இது.
நம்ம காரைக்குடியிலேருந்து ரெண்டு வழியாக திருப்பூரை நம்ம ரீச் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ரூட் வந்து புதுக்கோட்டை, திருச்சி, கரூர் வழியாக போகலாம். அதில் போனோன்னா டூ ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ். காரைக்குடியிலேருந்து திருப்பத்தூர், சிங்கம்புணரி, திண்டுக்கல் வழியாகவும் திருப்பூரை ரீச் பண்ணலாம். அந்த வழியில் போகணுன்னா two twenty five kilometres. Daily Karaikudi to Tiruppur போகிறதுக்கு செவன் கவர்மெண்ட் பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இந்த செவன் பஸ்ஸஸில் morning eight forty five A M and night eight twenty two பிஎம்க்கு ஆன்லைனில் டிக்கெட் ரிசர்வ் பண்ணிக்கலாம். W W W dot T N S T C dot இன்ல போய்ட்டு நம்ம டிக்கெட் ரிசர்வ் பண்ணிக்கலாம். Thank you.